ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 6வது பாசுரம். நைச்சானுசந்தானம்னு தன்னை பற்றி குறைவாக சொல்லிக் கொள்கிறார் இந்த பாசுரத்தில். பாசுரம் படிக்கிறேன். இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பக்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன்தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து, இயலும் இலக்கணம், ஒரு செய்யுளுடைய இலக்கணம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிற செய்யுள், பொருளும் அவன் நல்ல பொருள் கருத்தும் இருக்கணும். அப்படி இரண்டையும் இசையத் தொடுத்து, இரண்டையும் சேர்ந்து தொடுத்து, ஈன் கவிகள் சிறந்த கவிகள் அன்பால் பக்தியினால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை. மயல் கொண்டு வியாமோகம் இவர் மேல மையல் கொண்டு ராமானுஜர் மேல பெருந்த அன்பு கொண்டு அவர்கள் இந்த மாதிரி பாசுரங்களை இயற்றுவார்கள். இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுஜனை. பெரும் ராமானுஜரிடம் மயலே கொண்டு பக்தியை கொண்டு அவர்கள் வாழ்த்துகிறார்கள். அந்த ஈன் கவிகள் சிறந்த கவிகள். அதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன், ராமானுஜரை நானும் வாழ்த்தலாம்னு நினைச்சேன். மதியின்மையால் எனக்கு ஞான அரியேன் சிறிய ஞானத்தான், எனக்கு புத்தி இல்லை, அதனால நானும் பாடுறதுக்கு ஆசைப்பட்டேன்னு சொல்ல வர்றார். மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத, நான் பயில்கின்ற கவிகளில் அதனுடைய நயத்தை அனுபவிக்க பக்தி இல்லாத, பக்தி இல்லாத பக்தி இல்லாத அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இல்லை, நான் பயில்கின்ற கவிகளில் உள்ள அது நயத்தை புரிந்து கொள்ளாத மதியின்மை, எனக்கு அது நயமெல்லாம் எனக்கு புரியாது. இல்லாத என் பாவி நெஞ்சால், என்னுடைய பாவியான நெஞ்சு, நெஞ்சத்தை பாவிங்கிறார். என் பாவி நெஞ்சால் அவன் தன் பெருங்கீர்த்தி, ராமானுஜருடைய மிகப்பெரிய கீர்த்தியினை மொழிந்திடவே, மொழிந்திடவே செய்யுளாகச் செய்ய அவற்றை கூற நான் முயல்கின்றனன், நான் இந்த முயற்சி எடுக்கிறேன் என்று தன்னை குறைவாக கூறிக்கொள்கிறார் திருவரங்கத்து அமுதனார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கிறேன். இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பக்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன்தன் பெருங்கீர்த்தி பொழிந்திடவே. சரியாச்சுன்னு நினைக்கிறேன். முடிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.